Mute microphone.
அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல். எல்லாரும் மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வந்து சொல்லிட்டு போங்க. நாங்கள் இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம், சுரக்காய் கூட்டு, சுரக்காய் கூட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாச்சு. நம்ம தம்பிக்கும் அதுதான் இன்றைக்கி கொடுத்தோம். சுரக்காய் சாப்பிடுங்க, ஏராளமான சத்துலாம் இருக்குது.
Enable camera. Mute microphone. Check. Creator tools. Chat options. Learn more. Welcome to the chat. Top hat. Zero watching. One minute twenty-one. Zero watching now. Zero likes.
Hi hello வணக்கம் and welcome friends, welcome to இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நாங்கள் வந்து ஃப்யூச்சரில் போடுவோம். சுட்டக்கதை எபிசோட் போட போகிறோம். அப்புறம் விடுகதை போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இன்றைக்கி அதோட ஆன்சரை வந்து சொல்லலான் இருக்கோம்.
Top hat. Zero watching now. Zero likes. Top hat. Welcome to the chat. Learn more. Chat options. Creator tools. Check. Mute microphone. Enable camera. Take highlights. Finish. Like. One minute forty-nine seconds. Zero watching now. Zero likes.
வாங்க வாங்க வந்து உங்களோட லைக் ஒரு விருப்பத்தை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் போங்க.
Top hat. Zero watching now. Zero likes. Orientation is not rotating my
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள், மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி திங்கட்கிழமை எப்படி போச்சு? மார்னிங் எப்படி சிறப்பாக இருந்ததா? அப்புறம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள்.
Orientation is not rotating my Top hat. Welcome to the chat. Creator tools. Learn more. Chat options. Creator tools. Check. Mute microphone. Enable camera. Take highlights. Finish. Like. Two minutes twenty. Zero watching now. Zero likes.
Zero வாட்சிங்கில் தான் இருக்குது. வருவீங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
Orientation is not rotating my Orientation is not rotating my Orientation is not rotating my Two minutes thirty.
கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
Zero watching now. Zero likes. Mute. Enable camera. Take highlight. Enable camera. Mute microphone. Mute microphone.
ஒருத்தர் இருக்கீங்க, அந்த ஒருத்தருக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு போங்க சேட்டில். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு விருப்பத்தை தெரிவிச்சுக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஊர் சைட்லாம் வெயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இங்கே அப்படியே சுட்டு எரிக்குது, அனலாக அடிக்குது, கொதிக்குது, தாங்க முடியலை.
நம்ம தம்பி இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாரு. எந்திரிச்சோடனே சாப்பாடை கொடுத்துட்டு வெளியில் போய் இப்போ விளையாடிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருந்தார். அதனால தான் லைவ் போட முடியல. ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வந்துடும்ல, அதனால் லைவ் போடல. இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். எவ்வளோ நேரம் நம்ம வந்து லைவ் போடுவோம் அப்படிங்கிறதும் தெரியாது. என்னோட கணக்கு வந்து அரை மணி நேரம் தான். ஏன்னா பேசுகிறதே சில நேரங்களில் திருப்பி திருப்பி பேசுகிற மாதிரி இருக்கும். அது ஒரு முக்கிய காரணம்.
Mute. Enable camera. Mute mic. Creator tools. Chat options.
Nagai Sugu hi சொல்லியிருக்கீங்க.
Learn. Ten
உங்கள் நேம் எனக்கு புரியலை, தமிழில் டைப் பண்ணி போடுங்க.
Learn more.
ஜெட் ஹாய் சொல்லியிருக்கீங்க. சரி ஓகே, வணக்கம். இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாகை சுகு இன்னைக்கு காலேஜ்லாம் எப்படி போச்சு, சிறப்பாக இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க, இனிமேல் தான் சாப்பிட போகிறீங்களா? இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து எப்படி போச்சு, காலையில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். வாங்க பேசலாம்.
Mute mic. Enable camera. Take highlight. Finish. Red learn more. Ten
பத்து பேர் இருக்கீங்க. வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இயன்றவரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியான வெயிலாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். தம்பி இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாரு. அவருக்கு சாப்பாடை கொடுத்துட்டு நம்மளும் உங்கள் கூட லைவில் வந்து இணைஞ்சாச்சு. தம்பி வந்து இப்போ புதுசாக விளையாடுறதுக்கு வந்து பொம்மையெல்லாம் பயன்படுத்துறதில்ல, டப்பா டப்பாவாக வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காரு. நெய் டப்பா வேணுமா விளையாடுறதுக்கு, அப்புறம் என்னென்ன டப்பா கிடைக்குதோ என்ன டப்பா அந்த மாதிரி டப்பாவையும் மூடியையும் வச்சு விளையாடுறது தான் அவரது முழு நேர பொழுதுபோக்காக இப்போ மாறிட்டு வருது. அப்புறம் ஜன்னலில் ஏறுறது. இங்கே பக்கத்தில் வீட்டுக்கு வெளியில் வந்து வேலி போட்டு வச்சுருக்காங்க. அந்த வேலி வரப்பு கட்டி அந்த நிலத்துக்கு தடுப்பு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க அவங்களோட நிலத்துக்கு. அந்த தடுப்பு கிட்ட போய் அது மேலே அந்த வரப்பு மேலே ஏறி கீழே அப்படி சறுக்கிக்கிட்டு வர்றது, அந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் விளையாடிட்டு இருக்கிறாரு. இப்போ எந்திரிச்சு வெளியில் போயிட்டாரு. அதனால தான் நம்ம இப்போ லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வெளியில் வந்து அவங்க தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்க. அவங்க கூட வந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மதிய நேரத்தில் எல்லாரும் எப்படி சா சாரி என்ன சாப்பிட்டீங்க? இங்கே உங்களோட ஊர் சைடு கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? எந்தெந்த ஊர்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஹாய். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சுரக்கா கூட்டு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Sad gaming hi.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். விருப்பம் தெரிவிச்சுக்கோங்க. வந்திருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி திங்கட்கிழமை எல்லாருக்கும் எப்படி போச்சு? காலையில் அவசர கதியில் கிளம்பி அலுவலகத்துக்கெல்லாம் போவீங்க. அப்படி அதுவும் இல்லாமல் இல்லத்தரசிகளுக்கு தான் நிறைய வேலையாக இருக்கும். பள்ளிக்கு போகிறவங்களுக்கா இருக்கட்டும், கல்லூரிக்கு போகிறவங்களுக்கா இருக்கட்டும், வீட்டில் இருந்து சமையல் செஞ்சு கொடுத்து சாப்பாடு கட்டி கொடுத்து அவ்வளோ வேலைகள்லாம் செய்வாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு நம்ம எல்லாரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். Hi. Okay okay Nagesh Subu, பத்திரமா பேருந்தில் பயணம் செய்யுங்க. ஏக்யூபி ஹாய் சார். ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோக்கு மூணு லைக் வந்திருக்குது. வாங்க, வந்திருக்க எல்லாரும் பேசுங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. இன்றைய நாள் எல்லாருக்கும் எப்படி போயிட்டு இருக்குது? நமக்கு வந்து எப்படி போயிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு நாள் கா டீ காஃபி எல்லாம் அப்படி குடிச்சிட்டு நாளை தொடங்கியாச்சு. தம்பி எந்திரிச்சு அவருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று இருக்கணும், விளையாடுறதுக்கு டப்பா வச்சு விளையாடணும். அவர் சொல்கிறது தான் நம்ம கேட்கணும். நம்ம சொல்கிறத வந்து அவர் எப்போதுமே கேட்க மாட்டார்.
Seven minutes fifty seconds. Two watching now three likes.
ரெண்டு பேர் இருக்கீங்க. வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு வந்து ஒரு விருப்பக்குரிய தெரிவிச்சுக்கோங்க. பாட்டில் வந்து எங்கேயோ தூக்கி போட்டாரு. இப்போ பாட்டிலே அப்படின்னு கேட்டு அழுதுகிட்டு இருக்காரு. வெளியில போய் விளையாடி முடிச்சிட்டாரு போல. இப்போ வந்து நம்மகிட்ட சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த இருக்கு பாட்டிலு, வச்சு விளையாடுங்க சரியா?
மூடி
மூடி எங்க போட்ட நீ? இதெல்லாம் ரொம்ப டூ மச்.
மூடி
எங்க போட்ட? ஆயிரம் போய்க்கிறது போ, வெளில போ. எல்லாத்தையும் தூக்கி எங்கேயாவது போட்டுறது, நம்மள்ட்ட வந்து கேட்க வேண்டியது. போட்டேன்னு வச்சுக்க, ரெண்டு குச்சி எடு, ரெண்டு கொடுத்தாதான் நீ அடங்குவேன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கு கொடுத்துக்கோங்க. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோலாம் உங்களுக்கு விரைவில் வந்து சேரும். அதாவது இன்றைக்கி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டு வச்சுருக்கோம், அதையும் போய் பாருங்கள். போ, பா பால் எடுத்துகிட்டு வா, போ, பந்து எடுத்துகிட்டு வா, பந்து போய் எடுத்துகிட்டு வா.
போ. மூடிலாம் இல்லை. என்னத்தை தான் கொண்டு வந்து போடுவியோ தெரியல. மணி மண்ணா கிடக்கு. இங்க வா, டப்பா கழுவி தரேன்.
Orientation is not rotating.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் எப்படி போச்சு? அப்புறம் இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் எனது சார்பில் அன்பான வாழ்த்துக்கள். திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து இன்னைக்கு போலவே எப்போதுமே ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் எண்ண எண்ணங்கள் வந்து ஈடேறணும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்காக இறையை வேண்டிக்கிறேன். போர் அடிக்கலையான்னு கேட்குறீங்களா? ஏன் அப்படி கேட்குறீங்க? அது சில நேரங்களில் போர் அடிக்க தான் செய்யும். நான் ஏதாவது புக்கு படிப்பேன். அப்படி இல்லாட்டி இப்போது யூடியூப், முன்னாடி யூடியூப் ஆரம்பிக்காத நேரத்தில் கொஞ்சம் போர் அடிக்கும். அப்படி தம்பி கூட சேர்ந்து தூங்கிக்குவேன். இல்லாட்டி நைட் அவர் சில நேரங்களில் லேட்டாக தூங்குவார். நம்மளால் அப்போ தூங்க முடியாதுல்ல, அதனால தம்பி கூட சேர்ந்து தூங்கிக்கிறது. அப்படி இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ வந்து யூடியூப்க்கு ஏதாவது கண்டென்ட் தேடுறது அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. எடிட் பண்ணுறது. ஜீரோ வாட்சிங் த்ரீ லைக்ஸ் வந்திருக்குது. இந்த வீடியோக்கு எல்லாரும் ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. இயன்றவரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வியனை வந்து இப்போ பேச சொல்லுவோமா தம்பியை? வியன் இங்கே வாங்க, ஹாய் சொல்லு. வியன் என்ன பண்ற? ஜீரோ வாட்சிங் த்ரீ லைக்ஸ் தான் வந்திருக்கு. நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் தான் பெரும்பாலும் லைவ் போட்டுட்ருக்குறோம். பார்ப்போம் இன்னைக்கு எவ்வளோ நேரம் போகுது அப்படிங்கிறத. ஏன்னா ரொம்ப நேரம் பேசினா பேசுனதே பேசின மாதிரி இருக்கும். டெய்லியும் வந்துட்டு இருக்கோம்ல. ஏன்னா நமக்கு கொஞ்சம் வியூஸ்லாம் லைவ் வந்தால் ஓரளவுக்கு போகிற மாதிரி இருக்குது, ரொம்பலாம் இல்லை, ஜீரோ வாட்சிங்கில் தான் இருக்குது. சில நேரங்களில் நல்லா போகுது, சில நேரங்களில் அப்படி ரொம்ப போரிங்காக தான் போயிட்டு இருக்குது. ஒருத்தர் இருக்கீங்க, அந்த பார்த்துட்டு இருக்க ஒருத்தருக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. இயன்றவரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து தட்டி விட்டுக்கோங்க.
நாகேஷ் சுகு, உங்கள் காலேஜிலேருந்து நீங்கள் ஸ்டே உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தூரம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் சொல்லுங்கள் பார்ப்போம். இருக்கிறீங்களா? தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சட்டையா? எங்க காமி? என்னது இந்த வேலையை பார்க்கலாமா? ஏற்கனவே ட்ரௌசர் போட்டிருக்கல, போட்ட ட்ரௌசருக்கு மேலே யாராவது ட்ரௌசர் போடுவாங்களா? அப்போ வாயை பொத்துற, நான் பேசக்கூடாதா? ஆ, நீ போட்டிருக்க ட்ரௌசரே போதும். சட்டையை ஏன் யார் கழட்டி விட்டா? சட்டை யார் கழட்டி விட்டா? போட்டேன்னு வச்சுக்க, தண்ணியை ஊற்றிட்டு வந்தியா வெளில போய்? ஏன் ட்ரௌசர்லாம் ஈரமா இருக்கு? ஆ, சொல்றது இல்லை உனக்கு. எத்தனை வாட்டி எத்தனை ட்ரெஸ் மாத்துறது? எந்திரி, ட்ரௌசர் போட்டுடுறேன், எந்திரி. சரி, நம்ம அடிச்சிருவோம், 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 அடிச்சிருவோம். நம்ம அவளை அடிச்சிருவோமா? அவளை அடிச்சிருவோமா? நின்னு நின்னு எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு வந்துடுற. வந்து சொல்லவும் தொலைய மாட்டேங்கிற, அப்படியே ஈரத்தோடயே இருக்கிற. இப்ப எதுக்கு அழுகுற? வா, ட்ரௌசர் போடு, உட்காரு. ச்சே, அவங்க இஷ்டத்துக்கு இது பண்றது. புள்ளெல்லாம் ஓரளவுக்கு தான் சாப்பிடும். சும்மா இஷ்டத்துக்கு தெரிஞ்சு ட்ரெஸ் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்க. மேனஸே இல்லை கொஞ்சம் கூட. லைட்டா இல்லை, போய் உங்க ஆயாட்ட கேளு போ. எந்திரி, நின்னு. ஏய் போ, கிளம்பு, வெளில போ, வெளில போய் விளையாடு போ. வீடு பூரா எல்லாத்தையும் எடுத்து இறச்சி இறச்சி போடுறது. எத்தனை வாட்டி எடுத்து எடுத்து வைக்கிறது? என்ன எதுக்கு அழுகுற இப்ப? ஒருத்தர் இருக்கீங்க, அந்த ஒருத்தருக்கு நன்றி. பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நாங்கள் போடுவோம். அப்படியா, சிறப்பாக இருந்துச்சா? ஓகே, வா வாழ்த்துக்கள். கமெண்ட்லாம் ரொம்ப லேட் லேட்டு தான் வருது போல்.
ஒருத்தர் இருக்கீங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வந்துருச்சு. பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நேரம் நம்ம வந்து லைவ் போடுறோம் அப்படிங்கிறத. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாருக்கும் இன்றைய நாள் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். வாங்க, இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வந்து நல்ல நல்ல வீடியோஸ்லாம் கொடுக்க முடியும். இன்றைக்கி வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். என்னம்மா?
I
ஆ, வாயில் என்ன வச்சுருக்க? என்ன?
I I I
இங்கே வா. அப்பா, அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கீங்களா? அங்கே ஊபர், ஓலா அந்த வசதிகள்லாம் இருக்கா? காலையெடு.
K
ம், இந்த காலையெடு. ஊபர்லாம் எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லுங்க.
I I
வா, வெளில போ, போ, வெளியில போ.
I I
என்னம்மா?
I I
வா. ஆ, ஏன் உச்சா? வா
I
வா, இங்க வா, போ வெளில
I I
வா, போலாம். ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய நாள் வந்து உங்க எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இங்க வா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வா வா.
என்னம்மா?
ஆய் வருது.
என்னப்பா? ஐயா, ஆ இருந்துட்டு வா.
என்னப்பா?
Dada,
தாத்தாவா? என்ன சொன்னாங்க தாத்தா? டேய், பூனை எடுக்காதடா, போடா.
Kaka,
காக்காவா? என்ன பாட்டு வேணும் எனக்கு?
A B C D E F G.
A B C D A B C D E F G பாட்டு தான் வேணுமா? வேற என்ன வேணும்?
ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, எட்டு, ஒன்பது.
ஆ. ஆ. மூணு, ஆ. போடா. ஒன் டூ த்ரீ சொல்லு. One.
One, two, four,
ah. ah. three.
three, four, five, six,
ம். ம். ah. ah.
ம் ஆ nine Ten.
Eight, ten, nine. அம்மா.
என்னம்மா?
ஐ.
ஒழுங்கா உட்காந்து ஆய் போகிற வேலையை பாரு.
Eighteen minutes fifty-six seconds. Live.
தாத்தா.
Eighteen minutes fifty-nine. Live. Finish. Live. Nineteen minutes zero watching now. Live.
தாத்தா.
Top hand. Zero watching now. Live. Top hand. One. One. Chat options. Creator tools. Check. Mute microphone. Enable take highlight. Finish. Live. Nineteen minutes forty. Zero watching now. Live.
Zero பேர் பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் காமிக்குது. வாங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்து போங்க. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஐ குர்சி. ஐ குர்சி.
இன்னைக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Orientation is not rotating my Enable camera. Orientation is not rotating my take highlight. Finish. Live. Nineteen minutes. Zero watching now. Top hat. Zero watching now. Live. Top hat.
கழுவிட்டு போ.
Chat options. Creator tools. Check. Mute microphone. Enable camera. Take highlight. Finish. Live. Nineteen minutes fifty-three seconds. Zero watching now. Live. Top hat. Chat options. Create. Mute microphone.
Okay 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 super. அம்மா அப்பா யாராவது வர சொல்லுவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வர சொல்லி போவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நாகேஷ். ஓகே, வாழ்த்துக்கள். அப்புறம் வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஒருத்தர் தான் இவ்வளோ நேரமும் இருக்கிறீங்க, அந்த ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க, இன்றைய நாள் எல்லாருக்கும் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம். இந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் போய் பாருங்கள். இன்றைக்கி மத்தியானம் நான் வந்து சுரக்காய் கூட்டு அது சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டாச்சு. காலையில் இட்லி, நை நேற்று வச்ச மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம். இன்றைய நாள் வந்து வாத்தியார் வந்து சீக்கிரமே, என்னோடய கணவர் வந்து சீக்கிரமே இன்னைக்கு கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டார். ஏழரை மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஸ்டடி லெவன்த்து டுவெல்த்துக்கு காலையிலையும் ஈவினிங்கும் ஸ்டடி வைக்க வேண்டியிருக்கு. அதனால் சீக்கிரம் போயிட்டார். மோர் கமெண்ட்ஸ் பிலோ அப்படின்னு இருக்குது. வேறு ஏதாவது கமெண்ட் வந்தால் படிப்போம். ஒருத்தர் தான் இருக்கீங்க, அந்த ஒருத்தருக்கு வந்து மிக்க நன்றி. நம்ம தம்பி வந்து பாட்டு போடுறாரு, பயமாக இருக்குது, ஏன்னா காப்பிரைட் வந்துடும், அதனால தான், வேறு எதுவும் இல்லை. போட்டு போட்டு ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்போ ஃபுல்லாக போடுவார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. வெளியில் போயிட்டு பால் விளையாட அனுப்பி விட்டா ட்ரெஸ் எல்லாம் போய் நாசம் பண்ணிக்கிட்டு, ஏற்கனவே ஒரு வாட்டி சாப்பாடு ஊட்டியாச்சு, இன்னொரு வாட்டி என்னதான் அது நம்பிக்கை இல்லாத தன்மையாக என்னன்னு தெரில, சாப்பாடெலாம் வேறு ஊட்டி விட்ருக்காங்க திருப்பியும். அப்படி நம்பிக்கை இருக்கிறவங்க முழு நேரமும் டேக் கேர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகலாம் போகிற இடத்துக்கும். அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக. அவங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ வந்து கண்டுக்குவாங்க, மற்ற நேரம் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே பார்த்துக்கலாம். நம்ம வந்து லைஃப்பில் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
Twenty-seven minutes thirty seconds. Zero watching now three twenty-seven
zero வாட்சிங்னு காமிக்குது. வந்திருக்க எல்லாருக்கும், அதாவது வாங்க எல்லாரும் வாங்க, நம்ம வந்து பேசுவோம். இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும் உடனுக்குடனே.
twenty-seven twenty-seven zero watching now three twenty-seven
okay, நம்ம லைவை வந்து எண்ட் பண்ணிக்குவோம்.
Finish. Okay. Orientation is not rotating. YouTube. Orientation is not rotating.